பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னென்னு பார்க்கலாம். ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்த கோபி, எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எதையுமே என்னால் செய்ய முடியல. ஏன்னா பாக்கியா தான் தன்னுடைய மகன்னு எங்கள் அப்பாவே நினச்சிட்டாரு போல. அதனால தான் என்னை எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. எங்கள் அம்மா மட்டும் இல்லை, என் பசங்களும் என்னை வேண்டாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டுருக்காரு. இங்கே கோபி அவரோட ஃப்ரெண்டு செந்தில்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பாத்தியா செந்தில், நான் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னு உனக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது எனக்கா இருந்தாலும் நான் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் கடைசி வரைக்கும் எங்கள் அப்பாவோட முகத்தை பார்க்க எனக்கு விட்டாங்களே தவிர்த்து அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்கையுமே முன்னாடி நின்று அந்த பாக்கியாவே செஞ்சு முடிச்சிட்டா பாத்தியா. எங்கள் அம்மாவும் அதுதான் சரின்னு சொல்கிறாங்க, என் பசங்களும் அதுதான் சரின்னு ஏற்றுக்கிட்டாங்க. என்னால் இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு இங்கே கோபியோட ஃப்ரெண்டும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி உங்கள் அம்மாவுக்கு என்ன செய்யலாம், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கலான்னு மட்டும் யோசனை பண்ணு. சொல்லப்போனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ பாக்கியாவோட வீட்டு பக்கமே போகாமல் உங்கள் அம்மாவையும் பார்க்காம இருந்தாலே அவங்க கொஞ்சம் நிம்மதியாவாங்க. கொஞ்சம் சந்தோஷமாக ஆனதுக்கு அப்புறமா நீ அவங்கள போய் பார்த்து பேசு. அது வரைக்கும் அந்த பக்கமே போகாமல் இரு கோபி, அதுதான் நல்லது, உனக்கும் நல்லது உங்கள் அம்மாவுக்கும் நல்லது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே கோபியும், நீ என்ன சொல்கிற செந்தில், நான் எங்கள் அம்மாவை போய் பார்க்காம இருந்தால் எங்கள் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்களா? எங்கள் அப்பா இல்லாத வீட்டில் எங்கள் அம்மாவால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? எனக்கே அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது எங்கள் அப்பா இல்லைன்ற நினைவு வரும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. மறுபடியும் எங்கள் அம்மாவை நான் என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறேன். ஆனால் அதை சொன்னால் கண்டிப்பாக எங்கள் அம்மா என் கூட வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. அப்படி இல்லைன்னா நான் பாக்கியாவோட வீட்டில் போய் இருக்கணும், எங்கள் அம்மாவை சந்தோஷமாக பக்கத்தில் வச்சு பார்த்துக்கணும். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எதையுமே நான் செய்யலை. ஆனால் கடைசி வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கும் அப்படி ஏதாவது நடந்துடக்கூடாதுல்ல, அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. அதனால் எங்கள் அம்மா பக்கத்துலேயே இருந்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்த்து செய்யணும்னு ஆசைப்படுறேன் செந்தில். நீ என்னவோ அந்த பாக்கியா வீட்டு பக்கமே போகாத, உங்கள் அம்மாவை பார்க்காதன்னு சொல்லிட்டு இருக்கியே, என்னால் எப்படி இருக்க முடியும்? எங்கள் அம்மா அழுதது எல்லாமே என் கண் முன்னாடியே நிற்கிது. இந்த பாக்கியா எங்கள் அப்பா அம்மாவை நல்லாவே பார்த்துக்கிறா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அவங்கள அங்கே விட்டு வச்சுருந்தோம். ஆனால் எங்கள் அப்பாவோட நிலைமையை பார்த்தியா, தூங்கிட்டு இருக்கும்போதே அவரோட அவர் பிரிஞ்சு போயிருக்காரு. இந்த விஷயம் கூட வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் இந்த பாக்கியா இப்படி இருந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியிலேருந்தே அவருக்கு உடம்பு முடியாமல் இருந்திருக்கு. அதை கூட பாக்கியா கண்டுக்காம ஒழுங்காக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இருக்க போய் தான் எங்கள் அப்பா இந்த இவ்வளோ சீக்கிரமாக எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. எங்கள் அம்மாவையும் அப்படி விட நான் யோசிக்கவும் மாட்டேன். எங்கள் அம்மாவை அப்படி தனியாக அந்த பாக்கியா வீட்டில் விடுறதுக்கு எனக்கு இஷ்டமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோபி இப்படி சொன்னதை கேட்ட உடனே செந்தில் சொல்கிறாரு, நீ நினைக்கிறது ரொம்பவே தப்பு. நீ அங்கே போனாதான் உங்கள் அம்மா உன்னை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. நீ அங்கேருந்து போனால் போதும்னு நினைக்கிறாங்க. நீ மறுபடியும் அங்கே போய் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி உங்கள் அம்மாவுக்கு மன வேதனையை கொடுக்காம நீ கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாலே அங்கே எல்லாமே சரியாயிரும் கோபி. நான் சொன்னது உனக்கு புரிஞ்சா அந்த வீட்டில் பிரச்சனை வராது, உங்கள் அம்மாவும் வேதனைப்பட மாட்டாங்க. ஏற்கனவே உங்கள் அப்பா இல்லைன்ற கஷ்டம் உங்கள் அம்மாவுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீயும் அங்கே போய் என் கூட வந்து இருங்கம்மா, இல்லை நான் அந்த வீட்டில் வந்து இருக்கிறேன்னு சொல்லி உன்னுடைய முடிவை சொல்லி அவங்கள இன்னும் அதிகமாக வருத்தப்படுத்தாத.
உனக்கு என்னால் சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நீ என்ன முடிவெடுக்கிறியோ பார்த்துக்கோ கோபி அப்படின்னு சொல்லிடுறாரு கோபியோட ஃப்ரெண்டு. இனி எங்கள் அம்மா அந்த பாக்கியா வீட்டில் இருக்கக்கூடாது, அப்படி பாக்கியா வீட்டில் தான் இருப்பேன்னு சொன்னால் நானும் அங்கே போய் எங்கள் அம்மாவுக்கு ஆறுதலாக இருந்தே ஆகணும். இந்த பாக்கியாவை நம்பி எங்கள் அப்பாவை அதே வீட்டில் விட போய் தான் எங்கள் அப்பா இவ்வளோ சீக்கிரமாக எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ நினைக்கும் போது பாக்கியா எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் ஒழுங்காக கவனிக்கலன்னு தான் எனக்கு தோணுது. என் வீட்டில் இருந்தால் கூட எங்கள் அப்பாவுக்கு நல்லபடியாக நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பேன், இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் அப்பா சந்தோஷமாக இருந்திருப்பாரு. நானும் மன்னிப்பு கேட்டு எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஒன்றா சமரசமாக இருப்போமே. ஆனால் அதுக்கெல்லாம் வழி வைக்காமல் இந்த பாக்கியா ஒழுங்காக அவங்கள கவனிக்காமல் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்காமல் அவ மொத்தத்தில் எங்கள் அப்பாவோட உடல்நிலையை பற்றி யோசிக்காத இந்த பாக்கியாவால் தான் எங்கள் அப்பா சீக்கிரமாக இப்படி எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு நினச்ச கோபி எப்படியாவது குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்துடணும், எங்கள் அம்மா கூட தான் நான் இருக்கணும், எனக்கு உடம்பு முடியலன்னு உடனே எங்கள் அம்மா என்னை தான் கூடயே வச்சு என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த பாக்கியாவையே எதிர்த்து என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு தேவையானதெல்லாம் அழகாக செஞ்சு கொடுத்து ஆரோக்கியமான உணவை கொடுத்து என் நான் இப்போ நல்லபடியாக இருக்கேன்னா அதுக்கு காரணமே எங்கள் அம்மா தானே. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா ஒரு கஷ்டப்பட்டு கஷ்டமான நிலமையில நிற்கும்போது அவங்களுக்கு நான் தானே கூட இருந்து துணையாக இருந்து உதவி செய்யணும். அப்படி இருக்கும்போது பாக்கியாவாக இருக்கட்டும் என் பசங்களாக இருக்கட்டும் எங்கள் அம்மா கூட இருக்கிறது எல்லாமே சரிதான். ஆனால் அவங்களால தர முடியாத சந்தோஷத்தை எங்கள் அம்மா கூட நான் இருந்தால் மட்டும்தான் எங்கள் அம்மா சந்தோஷமாகவும் இருப்பாங்க, நிம்மதியாகவும் இருப்பாங்க. எங்கள் அப்பா இல்லை அப்படின்ற ஒரு வேதனை இல்லாமல் எப்பயும் போல் இருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே பக்கத்துலேருந்து நான் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்ட கோபி இந்த விஷயத்த உடனே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு சொன்னதில் எந்த தப்புமே இல்லை கோபி, ஏன்னா அவர் சரியாக தான் சொல்லியிருக்காரு. எப்பெல்லாம் நீங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறீங்களோ அப்போ எல்லாமே நீங்கள் அவமானப்பட்டு தான் வந்து நிற்கிறீங்க. ஏன் உங்கள் அப்பாவோட சடங்கை மட்டும் உங்களையே செய்ய விட்டாங்க உங்கள் அம்மா, நீ என் பையனே கிடையாது, என்னுடைய பொண்ணு பாக்கியா தான் செய்யணும்னு எல்லார் முன்னாடியும் சொல்லி உங்களை ஒதுக்கி நிற்க வச்சாங்களே, அப்போ உங்களுக்கு பட்ட அவமானம்லாம் மறந்து போச்சா கோபி? நீங்கள் உங்கள் அம்மாவை போய் பார்க்குறதோ இல்லை அவங்க உங்களை பார்க்குறதோ தேவையில்லாத வேலை தான். அப்படியே போய் பார்த்து உங்கள் அம்மா நம்ம வீட்டுக்கு வர சொன்னாலும் கண்டிப்பாக அவங்க வரப்போகிறதில்ல, என்ன தான் தப்பாக பேசுவாங்க, நான் இங்கே இருக்க போய் தான் நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னு உங்களையும் தப்பாக பேசுவாங்க. இதுக்கு பேசாமல் அவங்க பாக்கியா கூடயே இருக்கட்டுமே கோபி, எதுக்கு வீண் பிரச்சனையை நம்ம வீட்டுக்கு இழுத்துட்டு வரணும்னு பார்க்குறீங்க? இல்லை நீங்கள் அந்த பாக்கியா வீட்டில் தான் போய் இருக்கணும்னு முடிவெடுத்துட்டா தயவு செஞ்சு கிளம்பிருங்க. இந்த விஷயத்தை பற்றி மறுபடியும் என்கிட்ட நீங்கள் பேசவே பேசாதீங்க கோபி அப்படின்னு ராதிகாவும் கோவமாக தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. இங்கே கோபி யோசிக்கிறாரு, அடிக்கடி எங்கள் அம்மா கேட்குறாங்க உன்னுடைய பசங்களுக்காகவும் எனக்காகவும் அப்படி நீ என்னடா செஞ்சுட்ட, இங்கே பாக்கியா தான் எங்கள் எல்லாரையும் நல்லபடியாக கவனிக்கிறா, எங்களுக்கு பாக்கியா தான் முக்கியம்னு பாக்கியாவையே தூக்கி வச்சு பேசுகிற எங்கள் அம்மா முன்னாடி நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும். நான் எங்கள் அம்மா கூட இருந்து அவங்கள நல்லா கவனிக்கணும், நல்லா பார்த்துக்கணும். அதுக்காக பேசாமல் எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த பாக்கியாவோட வீட்டுக்கே போயிட்டா என்ன? அப்படி இல்லைனாலும் அந்த பாக்கியா இதுக்கு ஒத்துக்கலைனாலும் இது என்னுடைய வீடு, நீ வரக்கூடாதுன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு வந்துட வேண்டியதான் அப்படின்னு முடிவெடுத்து எப்படியாவது ஈஸ்வரியை போய் பார்த்து பேசணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ராதிகா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அது எதையுமே கேட்காத கோபி பாக்கியாவோட வீட்டுக்கு போக, அங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே தாத்தா இல்லை அப்படின்ற ஒரு நினப்போட ரொம்பவே சோகமாக இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி சாப்பிடாம தாத்தாவோட ஃபோட்டோ பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க.
இங்கே இதை பார்த்து பாக்கியா வந்து ரொம்ப கலங்கி போயிருக்காங்க. உடனே ஈஸ்வரி கிட்ட, அத்தை நீங்கள் இப்படியே மாமாவை நினச்சி அழுதுகிட்டே இருந்தால் மாமா என்ன திரும்பி வரவா போகிறாங்க? அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பையும் நீங்கள் பார்க்க வேண்டாம் அத்தை, ஏற்கனவே உடல்நல ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக சாப்பிடணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் அத்தை அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே போன கோபி, அம்மா சாப்பிடுங்கம்மா, அழாதீங்கம்மா, நான் இருக்கேன், உங்கள் பையன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோபி ஆரம்பிக்கிறாரு. இங்கே கோபி வருவாருன்னு எதிர்பார்க்காத பாக்கியா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அன்னைக்கு என்னவோ மாமா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருன்றதுக்காக கோபி வீட்டுக்கு வந்தார். இப்போ என்ன மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்து நிற்கிறாரு, என்ன விஷயம்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பாக்கியா பார்க்க உடனே இங்கே ஈஸ்வரியும் கோபி கிட்ட, ஆமாடா நீ எதுக்கு இங்கே வந்த? உன்னால தான் உங்கள் அப்பா என்னை பிரிஞ்சு ரொம்ப தூரம் போயிட்டாரு, மறுபடியும் இப்போ என்ன செய்யலான்னு வந்து நிற்கிற அப்படின்னு கேட்க உடனே இங்கே கோபி அழுதுகிட்டே, என்னம்மா எப்படி சொல்கிறீங்க? நானாமா அப்பாவையும் உங்களையும் பிரித்தேன், அப்பா இல்லாத வேதனை எனக்கு மட்டும் இல்லையாம்மா? என்னை ஏம்மா ஒவ்வொரு பேசியாலையும் என்னை ரொம்பவே அழ வைக்கிறீங்க, என்ன நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? நீங்கள் தனியாக இருப்பீங்க, அப்பா இல்லாமல் ரொம்பவே கவலைப்பட்டுட்ருப்பீங்க அப்படின்னு உங்களை பார்க்கறதுக்காக ஆசை ஆசையாக ஓடி வந்தேம்மா. ஆனால் என்னை புரிஞ்சுக்காம நீங்கள் இப்படி பேசும்போது என்னால் தாங்கிக்கவே முடியலம்மா. என்ன நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கம்மா, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்கம்மா. அப்பா தான் கடைசி வரைக்கும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்காம என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரு. ஆனால் நீங்களும் அப்படியே அடம்பிடிச்சிட்டு இருந்தா எப்படிம்மா? என்னதான் இருந்தாலும் நான் உங்கள் பையன் இல்லையா அப்படின்னு சொல்லி கோபி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. இங்கே ஈஸ்வரி கிட்ட பாக்கியா முன்னாடியே மன்னிப்பு கேட்குறாரு. இதை பார்த்துட்டு இருந்த செல்வியும் இங்கே ஜெனி கிட்ட, நான் நினைக்கிறேன் ஐயா மன்னிப்பு கேட்டு இதே வீட்டில் இருந்துடலான் தான் வந்திருக்காரு போல, அதான் திட்டம் போட்டு இங்கே ஈஸ்வரி அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரிலாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஈஸ்வரி அம்மா என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னோ தெரியலையே அப்படின்னு இங்கே செல்வி மெதுவாக சொல்கிறாங்க ஜெனி கிட்ட. உடனே ஜெனியும் அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா இங்கே கோபி அங்கிளை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது பாட்டி எப்படி அப்படி முடிவெடுப்பாங்க, பாருங்க என்ன நடக்க போகுதுன்னுட்டு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியோட காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்குறாங்க கோபி. உடனே இங்கே ஈஸ்வரி, ஓரமாக போயிருடா, என்னை தொடக்கூட செய்யாத, ஏன்னா நீ என்னை பார்க்க வர்றதே எனக்கு பிடிக்கலன்னும் போது இதுலேயும் மன்னிப்பு கேட்கறதுக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்கள் அப்பாவே மன்னிக்காமல் போயிட்டாருடா, அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி மன்னிக்க முடியும்? உங்கள் அப்பா ஏற்கனவே சொல்லியிருக்காரு நீ எப்படிப்பட்டவன்னுட்டு. இங்கே பாக்கியாவோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு உன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு போனவன் தானடா நீ. என்னை மட்டும் அங்கே கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக வைக்க போகிற, இதில் நான் வேற உன் கூட வந்து இருக்கணும்னு கனவெல்லாம் கண்டுட்டு இருக்கியா? அது என்றைக்குமே நடக்காது. நான் உன்னை மன்னிச்சு பையனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. அப்படி மன்னிக்கிறதா இருந்தால் உங்கள் அப்பாவுக்கு சடங்கு செய்யணுன்னும் போதே நான் மன்னிச்சு உன்னை ஏற்றுக்கிட்டு அந்த சடங்குலாம் செய்ய வச்சுருப்பேன்ல. கடைசி வரைக்கும் எல்லாரும் முன்னாடியும் என் மக பாக்கியா தான் செய்யணும்னு அடம்பிடிச்சு பாக்கியாவை செய்ய வச்சதுக்கு காரணம் எல்லாரும் முன்னாடியும் நீ அவமானப்பட்டு நிற்கணும், நீ செஞ்ச எல்லா தப்புமே உனக்கு புரிய வரணுன்றதுக்காக தான் உன்னை என் பையனாவே ஏற்றுக்காம எல்லா சடங்கையும் பாக்கியாவை செய்ய வச்சேன். எந்த சடங்கையும் உன்னை செய்ய விடாமல் மற்றவங்க மாதிரியே ஓரமாக நிற்க வச்சேன். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்குறியே, உனக்குலாம் அசிங்கமா இல்லை, வெளியில போடா கோபி அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா திட்டுறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி ரொம்பவே கோவப்பட்டு அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு பாக்கியா சொல்றாங்க கோபி கிட்ட, ஏங்க இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களை யார் இங்கே வர சொன்னது? ஏற்கனவே மாமா இல்லாமல் அத்தை ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்களுடைய உடல் நிலைக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நானே அவங்கள க இப்போ பக்கத்துலேருந்து பார்த்துக்கணுன்னுட்டு வேலைக்கு கூட போகாமல் இங்கேயே இருந்துகிட்ருக்கேன். நீங்கள் இப்படி வந்து பேசி மறுபடியும் எதுக்காக அத்தையை கஷ்டப்படுத்தி அழ வைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க சார், இந்த பக்கமே நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கோபி இங்கே பாக்கியா கிட்ட, நான் என்ன உன்னை பார்க்கவா வந்தேன், இல்லை உன்கிட்ட பேச வந்தேனா? நீ எதுக்கு எனக்கு பதில் சொல்லிட்டு இருக்க? எங்கள் அம்மா என்னை திட்டுறாங்க, என்னை என்ன வேணாலும் செய்யட்டும், அதை நான் பொறுமையாக எல்லாத்தையும் பொறுத்து போயிடுவேன். ஆனால் நீ பேசுனனா பாக்கியா என்னால் தாங்கிக்க முடியாது. என்னோட இடத்துல இருந்து எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு என்ன இப்போ வந்து கெத்து காமிக்கிறியா? என்கிட்ட நீ பேசாத, ஒழுங்காக ஒதுங்கிரு. நான் எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு எங்கள் அம்மா கூடயே இருக்கணும், இல்லைன்னா எங்கள் அம்மாவை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ற ஒரே நோக்கத்தில் தான் வந்திருக்கேன். இடையில நீ பேசுனேன்னு வையி அவ்வளவுதான் அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்லிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி, என்கிட்ட மட்டும் இல்லை, இந்த வீட்டில் யார்கிட்டையும் பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் கிடையாது. நீ தான் வெளியில் போன்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் மறுபடியும் உங்கள் அப்பா இல்லாத வீட்டில் வந்து இப்படி தேவையில்லாத பிரச்சனையை பண்ணிகிட்ருக்க, என் மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திட்டு இருக்க, என்னை அழ வைக்கிற. இது போதாதுன்னுட்டு என் கூட இருந்து என்னை நல்லா பார்த்துக்கணுன்னு வேற ஆசைப்பட்டுட்டு இருக்கியா? உன்னை யாரா இங்கே வர சொன்னது? நீ எனக்கு பையனாக இருந்து எந்த நல்லதையும் செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன அப்படியே பேசி சமாதானப்படுத்தி உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலும் உன் பொண்டாட்டி ராதிகா எனக்கு நல்ல சாப்பாடாக தரப்போறா? அவங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு அவள் என்னெல்லாம் செஞ்சா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தியே தவிர்த்து நீ என்னைக்காவது எனக்கு சப்போர்ட் பண்ணியா? என்னை அவமானப்படுத்தில அங்கேருந்து அனுப்பி வச்ச. மறுபடியும் பாக்கியா மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு கூட யோசனை பண்ணி பார்க்க முடியல. இது பாக்கியாவோட வீடாகவே இருந்தாலும் சொந்த அப்பா அம்மாவாக தான் எங்களை பார்த்துக்கிறா. அப்படி இருக்கும்போது நீ என்னைக்கும் எனக்கு பையன் ஆகவே முடியாது. என் பேரன்களாக இருக்கட்டும், என் பேரன் பேத்தி இந்த பாக்கியான்னுட்டு இவங்க கூட இருக்கிறது மட்டும்தான் எனக்கு சந்தோஷம். நீ என் கூட இருந்தாலே எனக்கு பிரச்சனை மட்டும்தான் வரும்னு தெரியும் கோபி, ஒழுங்காக இங்கேருந்து கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபிக்கு நல்லாவே புரியுது, நாம் அம்மாவை கூப்பிட்டாலும் கண்டிப்பாக அம்மா வந்து வரமாட்டாங்க. ஏன்னா ராதிகாவுக்கும் அம்மாவுக்கும் என்றைக்கும் செட்டே ஆகாது. ராதிகா கூட அங்கே ஒரே ரூம் வீட்டில் இருக்கிறதுக்கு அம்மா கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட கோபி யோசிக்கிறாரு. அப்போ மொத்தமாக ராதிகாவையும் கூப்பிட்டுட்டு இந்த வீட்டிலேயே வந்து நம்ம இருந்துட வேண்டியதான். அம்மா கூட இருந்தால் தான் அம்மாவை அம்மாவை நம்ம நல்லா பார்த்துக்க முடியும். என்னை பற்றியும் ராதிகாவை பற்றியும் அம்மா புரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம பாக்கியாவோட வீட்டில் வந்து இருந்தே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்கே கோபி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் என்னுடைய அம்மா, யாருக்காகவும் உங்களை நான் விட்டு கொடுக்கவே முடியாதுமா. போதும், நீங்களும் நானும் பேசாமல் பிரிஞ்சு இருந்த வரைக்கும் போதும். இப்படி தான் அப்பா கிட்ட பேசாமல் இருந்தேன், அப்பா என்னை மன்னிக்காமவே என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரு. மறுபடியும் நீங்களும் என்கிட்ட பேசாமல் இருந்து உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது. கடைசியில் நான் தாம்மா உங்களுக்கு எல்லாமே செய்யணும். உங்களை என்னால் யாருக்கும் விட்டு கொடுக்கவும் முடியாது. இந்த அப்பாவுக்கு செஞ்ச மாதிரி இந்த பாக்கியா வந்து உங்களுக்காக எதுவுமே செய்ய வேண்டாம். நான் நல்லா சம்பாதிக்கிறேன், உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க எனக்கும் தகுதியெல்லாம் இருக்குமா.
என்னை நீங்கள் நல்லா படிக்க வச்சுருக்கீங்க, நல்லா வளர்த்துருக்கீங்க. இப்போ நான் ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான். என்ன நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கல்ல, எனக்கு உடம்பு முடியலன்னா உடனே வீட்டில் உள்ள எல்லாரையுமே எதிர்த்து என்ன இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்கம்மா. அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாதா நான்? அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் என் வீட்டுக்கு ராதிகா வீட்டில் இருக்கிறதுக்கு வரலன்னா நானும் ராதிகாவும் இந்த வீட்டுக்கு வந்துருவோமா அப்படின்னு சொல்கிறாரு கோபி. கோபி இப்படி சொன்னதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. திடீர்னு கோபி வந்து என்னவோ எல்லாரும் ஒன்று சேர்ந்துடலான்ற மாதிரில பேசிகிட்டு இருக்காரு, இவர் பேசுகிறதே சரியில்லையே அப்படின்ற மாதிரி பாக்கியா பார்த்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஈஸ்வரியும், என்னடா உங்கள் அப்பா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசி சமாதானப்படுத்தி என் கூடயே இங்கே வந்து இருக்கிறேன்னு வந்துடலான்னு பார்க்குறியா? குடும்பத்தில் உள்ள எல்லாரு கூடயும் ஒன்று சேர்ந்துடலான்னு பார்க்குறியா? நீ செஞ்ச எல்லாத்தையும் நாங்கள் மன்னிச்சு மறந்துட்டோம்னு நினைக்கிறியா? உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விடுறதுக்கு உங்கள் அப்பா அன்னைக்கு சொன்னது தான் நான் இன்றைக்கும் சொல்கிறேன். இந்த வீட்டுக்குள்ளே அடி எடுத்து வைக்க உனக்கு உரிமையே கிடையாது. இது பாக்கியாவோட வீடு. என்னையே அவள் போனால் போதும் தான் சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒழுங்காக பார்த்துக்கிறா. நீ இங்கே வந்தேன்னு வச்சுக்க எனக்கு அதுக்கும் பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ போ. நீ செஞ்ச வரைக்கும் போதும். உன்னால் எங்களுக்கு ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள் வரைக்கும் போதுமானது. அதனால் இனியும் அந்த ராதிகாவும் இங்கே வரக்கூடாது, நீயும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்ல கோபி ரொம்பவே அழுகிறாரு. உங்கள் அம்மா கிட்ட என்னென்னவோ பேசி சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு. இங்கே ஈஸ்வரி ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்ன கோபி, இப்போ உனக்கு நீ இந்த வீட்டுக்கு வரணும், என் கூட இருக்கணும் அதானே? நீ இந்த வீட்டில் வந்து என் கூட இருந்தாலும் நானும் உன் கூட பேச போகிறதில்ல. உன் பசங்களோ இல்லை பாக்கியாவோ உனக்கு மதிப்பும் மரியாதையும் என்றைக்கும் கொடுக்க போகிறதில்ல. எப்பயும் எங்ககிட்ட அவமானப்பட்டு நிற்பியே, அப்படியே தான் நிற்கணும். ஆனாலும் இதெல்லாம் மீறி இந்த வீட்டுக்கு நீ வரணும்னு ஆசைப்பட்டன்னா நான் போடக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த வீட்டுக்கு நீ வரலாம். அப்படி உன்னால் அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்க முடியலன்னா அப்படியே திரும்பி பார்க்காம உன் வீட்டுக்கு போயிரு. அதுக்கு மேலே நீ எதுவும் பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஈஸ்வரி சொன்னதை கேட்டு கோபி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, எப்படியோ நான் இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படின்ற அளவு அம்மா ஒத்துக்கிட்டாங்க. அம்மா என்ன கண்டிஷன் போட்டாலும் பரவாயில்ல, அந்த கண்டிஷனுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டு ராதிகாவையும் கூட்டிட்டு இந்த வீட்டுக்கே வந்துட வேண்டியதுதான் அப்படின்ற சந்தோஷத்தில், அம்மா என்ன நீங்கள் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டதே பெருசுமா. இந்த வீட்டுக்கு நான் வரலான்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அதுவே ரொம்ப பெரிய ஒரு பேச்சுதாம்மா. அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் என்ன கண்டிஷன் போட்டாலும் நான் அதுக்கு ஒத்துக்கிறேன். உங்கள் கூட நான் இருந்தால் போதும். உங்களை கடைசி வரைக்கும் உங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணுமா. நீங்கள் என் கூடயே இருக்கணுன்றதாம்மா என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எங்கள் எல்லாரையுமே எதிர்த்து இந்த வீட்டில் உள்ள யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு அந்த ராதிகா பின்னாடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டல்ல, அந்த ராதிகாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு ராதிகா உறவே வேண்டான்னு சொல்லி அவளை அங்கே விட்டுட்டு தனியாக என் பையனா இந்த வீட்டுக்கு நீ வரதா இருந்தால் நீ என் கூட வரலாம், இங்கே இருக்கலாம், என்னை அம்மான்னு கூப்பிடலாம். ஆனால் அந்த ராதிகா ராதிகா கூட தான் இருப்பேன், ராதிகாவையும் கூட்டிகிட்டு தான் இந்த வீட்டுக்கு வருவேன்னு நீ சொன்னேன்னு வச்சுக்கோ, இந்த வீட்டில் உனக்கு என்றைக்கும் இடம் கிடைக்க போகிறதும் இல்லை, இந்த வீட்டு பக்கம் என்னை பார்க்கறதுக்கு கூட வந்துடாத அப்படின்னு சொல்ல இதை கேட்டு கோபி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அம்மா இதுதான் உங்களோட கண்டிஷனா அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே ஈஸ்வரி, இதுதான் நான் போட்ட கண்டிஷன், வேணும்னா நீ இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னா நான் போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்க, அப்படி இல்லைன்னா போயிட்டே இருன்னு சொல்லிடுறாங்க. அது எப்படிம்மா ராதிகா வேண்டான்னு சொல்லிட்டு நான் மட்டும் உங்களை நம்பி எப்படிம்மா இந்த வீட்டுக்கு வர்றது? ராதிகா எனக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா? நான் இப்போ பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கேன்னா அது அந்த ராதிகாவால் தாம்மா. என்ன பிஸ்னஸ் செய்கிறதுன்னு பிஸ்னஸே இல்லாமல் நான் ரொம்ப துவண்டு போய் இருந்தப்ப அவள் லோனெல்லாம் வாங்கி கொடுத்து பணத்தெல்லாம் கொடுத்து யார்கிட்டயும் நீங்கள் பணம்னு கையேந்தி நிற்கக்கூடாதுன்னு சொல்லி பெரிய ஒரு ஹோட்டலோட ஓனராக்கி அழகு பார்த்துருக்கா. அது மட்டும் இல்லாமல் எனக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு என்னையே நம்பி இருக்கிற ராதிகாவை விட்டுட்டு நான் எப்படிம்மா இங்கே வர்றது? நான் இங்கே வரதா இருந்தால் ராதிகாவோட வந்தாதானமா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு தாண்டா கோபி சொல்கிறேன், அவளை விட்டுட்டு ராதிகாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு அம்மா தான் வேணும்னு நினச்சி இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வரதா இருந்தா வா, நான் உன்னை மகனாக ஏற்றுக்கிறேன். அப்படி இல்லைன்னா எனக்கு கோபி மகனே இல்லைன்னு நான் எடுத்த முடிவுலையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. எப்படியாவது பாக்கியாவோட வீட்டுக்கு போய் அழுது ஈஸ்வரியோட மனசை மாற்றி மன்னிப்பு கேட்டு அந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு பெரிய திட்டத்தை போட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த கோபியோட வாயை அடைக்கிற மாதிரி இங்கே ஈஸ்வரி நல்ல புத்திசாலித்தனமாக பெரிய ஒரு திட்டத்தை போட்டு அவங்களும் ஒரு கண்டிஷன் போட்டதால இங்கே எதிர்த்து பேச முடியாத கோபியும் அதை எப்படி நான் ராதிகாவை விட்டுட்டு அம்மா தான் வேணும்னு இந்த வீட்டுக்கு வர்றது, அப்படி நான் செஞ்சால் தப்பாயிராதா? ராதிகா என்னையே நம்பி இருக்கா, ராதிகா ராதிகாவும் நானும் எப்படி பிரிய முடியும் அம்மாவுக்காக? அம்மா சொல்கிறபடி என்னால் செய்யவே முடியாதே. அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி ராதிகாவுக்கு டிவோர்ஸ் கொடுக்கறது? அதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம். அம்மா சொன்ன கண்டிஷனுக்கு என்னால் ஒத்துக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது அம்மாவுக்காக நான் இந்த வீட்டுக்கு வரவும் முடியாது அப்படின்னு சொல்லி பதில் பேச முடியாத கோபி இங்கே ஈஸ்வரி போட்ட கண்டிஷனால் அங்கே தலை குனிஞ்சி எதுவுமே செய்ய முடியாமல் இங்கே ராதிகாவையும் பிரிய முடியாமல் அங்கே பாக்கியாவோட வீட்டிலேருந்து வெளியில் போயிடுறாரு. உடனே அங்கே இருந்த செல்வி இங்கே ஈஸ்வரி கிட்ட வந்து, சூப்பர்மா, நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அழுது புலம்பி எப்படியாவது உங்கள் மனசை மாற்றி இந்த கோபி சார் ராதிகாவையும் கூட்டிகிட்டு மறுபடியும் பாக்கியாவோட வீட்டிலேயே வந்து பெரிய பிரச்சனையை ஆரம்பிக்கலாம்னு நினச்சாரு. ஆனால் நீங்கள் மிஞ்சிட்டீங்க. அவர் அவருக்கே பெரிய ஒரு திட்டத்தை போட்டு கோபி சாரையே உங்கள்கிட்ட பதில் பேச முடியாமல் திருப்பி அனுப்பிட்டீங்களே. இனி கோபி சார் இந்த பக்கம் வரவே மாட்டார் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகா மேடம் தான் முக்கியம்னுட்டு அவர் போயிட்டாருல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வந்தால் பாக்கியாவுக்கு பாக்கியா அக்காவுக்கு தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை தருவாங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரி அம்மா நல்ல தெளிவான ஒரு முடிவு தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. இங்கே பாக்கியலட்சுமி ஈஸ்வரி கிட்ட, என்னத்தை திடீர்னு உங்கள் பையன் கோபி கிட்ட இப்படி சொல்லிட்டீங்க, அது எப்படி அவர் ராதிகாவை விட்டுட்டு வருவார் அப்படின்னு கேட்க, அவன் அந்த ராதிகாவை விட்டுட்டு வந்தாதான் அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கே, அவன் அப்படி செய்யாமல் இருக்க போய் தான் அவன் இந்த நிலமையில இருக்கான். எனக்கும் தெரியும் அந்த கோபி ராதிகாவை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வரமாட்டான்னுட்டு. அவன் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு கண்டிஷனையே போட்டேன். இனி பாரு, அந்த கோபி கண்டிப்பாக என்னை தேடியோ இல்லை இந்த வீட்டுக்கு வரணுன்ற ஆசையோ அந்த கோபிக்கு இருக்கவே இருக்காது. அதுக்காக தான் திட்டம் போட்டு இப்படி செஞ்சேன். என்கிட்ட பேசி அழுது என்னை ஏமாற்றி இந்த வீட்டுக்குள்ளே வரலான்னு அவன் ஆசைப்பட்டான். அவன் என்றைக்குமே இந்த வீட்டு பக்கம் வராதபடிக்கு நான் செஞ்சுட்டேன்ல பாக்கியா, நீ சந்தோஷமா இரு, எப்பயுமே உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி இப்படி அவங்கள தேடி வந்த கோபியை வெளியில் அனுப்பி கண்டிஷன்லாம் போட்டு அங்கே கோபியை வெளியில் அனுப்புனதால இங்கே ஈஸ்வரி தான் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு பாக்கியா புரிஞ்சுக்கிறாங்க. பாக்கியாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.